நிறைய அங்கே ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த நலிவுற்ற கலைஞர்கள்லாம் அதுல இப்போ என்னுடைய புத்தகம், என்னுடைய நூலகம் ஒன்று திறக்கேன் வீட்டில், அதுல கூட பார்த்தீங்கன்னா இரவு வந்து கூத்து வச்சிருக்கேன்.
ம்
விடிய விடிய கூத்து வச்சு அந்த கூத்துல அது மறைந்து போன கூத்து, அந்த கூத்து இப்பெல்லாம் ஆடலை, அந்த கூத்து கலைஞர்களை வர வச்சு நம்ம ஒரு நிகழ்த்தணும் அப்படின்னு ஒரு இல்லை.
ம்
ஆனா அது அது வந்து அங்கீகரிக்கக்கூடிய ஒண்ணுதான். ஏன்னா அன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு எவ்வளவுதான் அரசு துறையிலிருந்து அதுக்கு அதுக்கான ஒரு விளம்பரம் இருந்தா கூட இன்னும் நலிவுற்ற கலைஞர்கள் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அதனால அந்த கலைஞர்களை நம்ம ஊக்கப்படுத்துறதுக்கும் அவங்க பணம் காசு கொடுக்கலன்னா கூட அவங்களோட நிகழ்வுகளை நம்ம போட்டு காட்டுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தா நம்ம சந்தோஷம், அவங்களோட மனநிறைவு இருக்கும் இல்லையா? ஆனா அந்த சூழல்ல கட்டாயம் நான் அதை அதை அந்த அந்த துறையில எனக்கு ஈடுபாடு வந்து கட்டாயம் உண்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா நாடுகளிலும் புது வகையான எழுத்து முயற்சிகள் வந்துட்டு இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா இருக்கு.
நமக்கு இங்கே அது இறக்குமதி ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, அது இன்னைக்கு கவிதை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு புரியாத்தன்மை இருக்கக்கூடிய நவீன கவிதைகளும் போஸ்ட் மாடர்னிசம்னு சொல்லி சொல்றாங்க. அது அந்த மாதிரி கவிதைகள் வந்து நிறைய இடங்களை வந்து வாசிப்பு தன்மை வந்து எப்படின்னா வந்து ஒரு முறைக்கு பத்து முறை வாசிக்க வேண்டிய சூழல் இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி கவிதைகள் தான் வந்து கவிதைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இருந்தாலும் வந்து நம்ம நான் என்னுடைய கவிதை
இல்லை, இந்த மாதிரி புது வகையான எழுத்து முயற்சிகள் நீங்கள் வந்துட்டு அதை ஆதரிக்கிறீங்களா இல்லை?
ம் ஆமா, நம்ம வந்து எழுத்து அப்படிங்கும்போது ஒரு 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 கட்டத்தை கடந்து போகும்போது அந்த எழுத்துக்கள் தான் நமக்கு பேசப்படுது, அதுதான் எழுத்துன்னு சொல்றக்கூடிய ஒரு பெரிய அளவுல உலக ரீதியான ஒரு வட்டமே அந்த எழுத்து தான் எழுத்துன்னு சொல்றாங்க. அப்படிமா அந்த முயற்சியில கூட நான் இப்ப என்னுடைய இப்போ வரக்கூடிய தொகுப்புல இது அதல கொடி படர்ந்த பெண் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க நவீன எழுத்து தான். நவீன எழுத்துனா நவீன எழுத்துல என்ன சொல்றோம்னா என்னுடைய கிராமத்து மனிதர்களையும் ஆட்கள் சொல்றக்கூடிய கவிதையாக தான் இருக்கும் அந்த கவிதையில் சொல்றேன். அது மாதிரி வந்து அந்த நவீன எழுத்துக்குள்ள நம்ம ஊரையோ அல்லது ஊர் சார்ந்ததோ மண் சார்ந்ததையோ அல்லது மனிதர்களையோ பறவைகளோ ஒரு நுழைக்க முடியுமா அப்படின்னா அந்த மாதிரிதான் புரியாதவங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை வாசிக்கிறது தான் இன்னைக்கு ஒரு பெரிய கவிதை தளமா இருக்கு. உலக அளவுல உலக அளவுல இருக்கிறதுனால நம்ம அதை ஆதரிக்க வேண்டிய சூழல் இருக்கு.
நம்ம வந்துட்டு கடைசியாக பேசும்போது நம்ம ஒரு விஷயம் சொன்னோம், புரிதல் தன்மை அப்படிங்கிறது. அப்படின்னா நீங்கள் சொல்ல வர்றது எந்த படைப்பானாலும் எளிமையாக இருக்கணும் அப்படின்னு. ஏன் எளிமையாக இருக்கணும்?
இல்ல எல்லாரும் வாசகர் நிறைய பேர் வாசிக்கிறதுக்கு ஒரு வழியா இருக்கும் சார். என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு எம்ஜி சுரேஷையோ கோணங்கியவோ எஸ்ரா மிஸ்ரனையோ அப்புறம் கவனிகா ஸ்ரீராம, குட்டி ரேவதி, அவங்க ஷல்மா, இவங்கள மாதிரியான சுட்டுகிறான், இவங்கள மாதிரியான கவிதைகளை நம்ம வாசிக்கிறப்ப என்ன பண்றோம் அப்படின்னா ஏதோ கவிதை பெரிய இடத்துல இருக்கிறாங்க அவ்வளவுதான். ஆனா அவங்க அவளை வாசிக்கிறவங்க அன்பழகன் மாதிரியோ அப்படி ஒரு சிலர் அந்த படைப்பு ரீதியா இருக்கக்கூடிய மட்டும்தான் வாசிக்க முடியும், வாசி வாசனா இருக்காங்க. அதை கடந்து எல்லாரும் வாசிக்கக்கூடிய படைப்பாளர்களா இருக்காங்கன்னா இல்ல, நிறைய பேர் இல்ல. இப்போ உதாரணத்துக்கு இந்த நிறைய இருக்காங்க, நம்ம பேர் சொல்ல வேண்டாம், அந்த மாதிரி படைப்பாளர்கள் நிறைய பேர் வாசிக்கிறவங்க இருக்காங்க. ஆனா எளிமையா எல்லாரும் வாசிக்கக்கூடிய படைப்பா கொடுக்க முடியல, கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கல. அதனால அந்த புரியாதன்மை இருக்கக்கூடிய படைப்புகள் அந்த கவிதையில இருக்கிறவங்களும் கவிதை வாசிக்கிறவங்களும் ஒரு பத்து வருடம் இருபது வருடம் கவிதையை புலங்குனவங்க மட்டும்தான் இந்த எழுத்துக்களை வாசிக்க முடியும், மற்றபடி வாசிக்க முடியாது. ஆனா எளிமையா கொடுத்தா நிறைய வாசகர்கள் வாசிக்கிறதுக்கான சூழல் இருக்கு. இதுன்னா ஒரு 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 வட்ட ஒரு வட்டாரத்துக்குள்ள மட்டும் நம்ம அந்த கவிதையை பத்தி வாசிக்கிறதுக்கான சூழல் கட்டாயம் முடியும். அதுதான் அதனாலதான் நான் அப்படி வந்து கவிதையை வந்து அதிகமா வந்து வாசிக்கக்கூடிய படைப்பு வந்து நம்ம நவீன எழுத்துன்னு சொல்லக்கூடிய கதை கடந்து எல்லாரும் புரிதலாக புரிந்துக்கிற மாதிரியான ஒரு கவிதையை உருவாக்கணும் அப்படின்னு அந்த இந்த எல்லைகள் வந்தேன் நான்.
பொதுவாக நம்முடைய சமுதாயத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முதன் முதலில் குரல் கொடுக்க வேண்டியவர்கள் கலைஞர்கள், இலக்கியவாதிகள். இந்த கருத்து கூட நீங்க உடன்படுறீங்களா?
கட்டாயம் உடன்படுறேன். நான் சமீபத்துல கூட எங்க ஊர்ல ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த ஆத்துல மணல் அள்ளுறாங்க. அது பிரச்சனை வந்து என்னோட வைப்பாருங்கிற ஒரு கதை, அது நான் ஆத்து போய் வைப்பாரு வைப்பாருங்கிற ஒரு கதையை எழுதியிருக்கேன், ஒரு சிறுகதை. அந்த கதையில முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம படைப்பாளரா அந்த அதுதான் செய்ய முடியும். அதனால அந்த விஷயத்தை வச்சு எனக்கு நிறைய மாதிரியான ஒரு அரசு துறையிலிருந்தும் காவல்துறையிலிருந்தும் நெருக்கடியான ஒரு சம்பவங்கள்லாம் வந்தது. நிறைய நெருக்கடி கொடுத்தாங்க. அதில் சில வழக்குகள்லாம் சந்திக்கிற அளவுக்கு ஆகி போச்சு வைங்களேன். ஆனா அது நம்மளுடைய என்னதான் நம்ம வீட்டுல இருந்து சத்தம் போடுவாங்க, இது நமக்கு எதுக்கு இருந்தாலும் மனசு மனசாட்சி விட்டு கொடுக்க முடியல. அன்னைக்கு ஒரு நூறு வருஷம் பாரம்பரியமான மணல் அது, அதை நம்ம என்ன செய்ய முடியும்? களத்துல இறங்கி போராட முடியாது. அதுக்கான உத்தி இருந்துன்னா களத்துல இறங்கி போராடுறான். எழுத்துலதான் நம்ம நம்மளால சொல்ல முடியும், எழுத்துக்கான கண்டனத்தை நம்ம தெரிவிக்கலாம்னு சொல்லி ஒரு சிறுகதை வைப்பாருன்னே கதை போட்டு கூட எழுதியிருக்கேன் நான் என்னுடைய கதையில.
உங்களுடைய கவிதைகளாகட்டும், சிறுகதைகளாகட்டும், புதினங்களாகட்டும் எல்லாமே மண் சார்ந்த விஷயங்களாக இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? ஏன்னா பொதுவான விஷயங்களும் நிறைய இருக்கே, ஆனா நீங்க பொதுவா மண் சார்ந்த விஷயங்கள் அதிகமா அடையாளப்படுத்துறீங்க, இதுக்கு என்ன காரணம்?
இல்ல, மண் சார்ந்த விஷயம் தான் நம்ம மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான். இப்ப நம்ம வந்து மறைந்து போன விஷயங்கள், இப்ப நிறைய என்னுடைய கவிதைகளை பார்த்தீங்கன்னா மறைஞ்சு, இப்ப நான் என்னுடைய சின்ன வயதுகளில் இருந்ததால இப்ப இல்லை, உதா அந்த அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லை. என்னுடைய பிள்ளைக காலங்கள்ல அப்படிலாம் ஒரு விஷயம் இருந்தது, அப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்தது, அப்படி ஒரு இது இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம அந்த படைப்பு மூலமா அவங்களுக்கு அவங்களுக்கு வெளிக்காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் இல்லையா? அந்த இயேசுடியான்னு ஒரு பாட்டி இருக்கான். அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனையோ வகையான கீரைகள் நம்ம சாப்பிட்டுருப்போம். அவ வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுக்கம் மிதுக்கஞ்செடி எங்க பகுதியில் அதிகமா இருக்கும். Karisal பகுதியில் வந்து மிதுக்கஞ்செடிமாங்க, மிதுக்கம் பழம் இருக்கு இல்லையா, அதோட செடி. அந்த செடியெல்லாம் இவ்வளவு ஒரு இலையா இருக்கும். அந்த இலை அதை புடிங்கிட்டு வந்து அவிச்சு மிளகாய் போட்டு இந்த வத்தல் போட்டு உரிச்சு வைப்பா, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதை என்னோட கவிதையில நான் பதிவு பண்ணியிருப்பேன். ஆனா அதெல்லாம் என் பையனுக்குலாம் கதை சொல்ல மாதிரி சொல்லுவேன் நான். இப்படி ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தா இல்ல செடி இருக்கு, வைக்கிறதுக்கு ஆள் கிடையாது, செடி ரொம்ப குறைவு.
இப்ப அது இருக்கா அந்த செடி இருக்கு?
அதனுடைய என்ன புடுங்கி போடுறாங்க. அப்போலாம் அது விவசாயமே பண்ணுவாங்க. அந்த Karisal பகுதியில அந்த மிதுக்க வத்தலுக்காக விவசாயம் பண்ணுவாங்க. மெனக்கிட்டு போய் காட்டுல புடிங்கிட்டு வருவான்.
இப்ப அப்படி இல்லை. அதே மாதிரி கம்மங்கஞ்சி என்னுடைய கவிதையோடு சொல்லியிருப்பேன். என் கம்மங்கஞ்சிங்கிறது என் பையனா இன்னும் கதை ஒரு ஊர்ல இப்படி இருந்த ராஜா அப்படிங்கிற மாதிரி கம்மங்கஞ்சி கதையை சொல்ற அளவுக்கு இருக்கு. கம்மங்கஞ்சின்னு என்னப்பான்னு கேட்கிற அளவுக்கு இருக்கு. அதனால அந்த அந்த கம்மங்கஞ்சி இப்ப நான் இல்லை, நான் காலத்து என்னுடைய பாலிய காலங்களில் சின்ன வயசு காலங்களில் அந்த கம்மங்கஞ்சிலாம் குடிச்சிருக்கேன். அதுகளை பதிவு பண்றேன். அப்புறம் வந்து இந்த மழை நேரத்துல மட்டும் வரக்கூடிய பறவைகளை பதிவு பண்ணியிருக்கேன். மழை நேரங்கள்ல அந்த மாம்பழத்தின்னு ஒரு பறவை வரும், அது எப்பவும் வராது. அந்த மாதிரியான பறவைகள்லாம் இப்போ இல்லை, இப்போ நடைமுறையில இருக்கு இல்லையோ, ஆனா ஆட்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி மறைந்து போன விஷயங்களை வந்து நான் இப்போ வரைக்கும் நான் பதிவு பண்ணிட்டு வரேன். இனிமேல் இப்போ இருக்கக்கூடிய சம்பவங்கள் இப்போ எங்க நம்மளோட பிள்ளைங்க காலத்துல இருக்குமானா வாய்ப்பு இல்லை. அதனால அந்த விஷயங்களை நான் பதிவு பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய கவிதைகளை அதை கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
நம்மளுடைய வளாகம் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் பங்கு சந்தையின் ஏற்ற இறக்கங்கள் மட்டும் இல்லாம பொருளாதாரம் சார்ந்த செய்திகள், நிறுவனங்கள் பற்றிய தகவல்கள் பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். நீங்கள் புதிதாக பங்கு சந்தையில் ஈடுபடுபவரா அல்லது ஏற்கனவே பங்கு சந்தையில் முதலீடு செய்தவரா? உங்களது ஐயங்களை தெளிவுபடுத்துவதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிபுணர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க.
கமாடிட்டி வாணிபம் என்றால் தங்கம் மட்டும் என்பதில்லை, வேறு பல பொருட்களும் உள்ளன. அதனை வளாகம் நிகழ்ச்சியை கண்டு அதிலிருந்து உங்கள் வினாக்களை கேளுங்கள். உங்களுக்கு வேண்டிய தகவல்களை நாங்கள் தருகின்றோம்.
வளாகம் வரும் புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு.
சிறுகதைகள், புதினம், கட்டுரை இப்படி பல்வேறு தளங்கள்ல இதுவரைக்கும் இயங்கிட்டு இருக்கீங்க. இதற்கு கிடைத்த விமர்சனங்கள் அல்லது பாராட்டுக்கள் இதை பத்தி சொல்லுங்க.
நான் ஒரு ஒரு கவிதை இப்போதான் நான் வந்து ஒரு தொண்ணூறு இப்போதான் ஒரு பத்து ஒரு ஐந்தாறு வருடத்துக்கு பிறகுதான் என்னுடைய கவிதைக்கான பரிசுகள் நிறைய நான் வாங்கலை.
ம்
அதுக்கு முன்னால் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு தொண்ணூத்தி ரெண்டு தொடர்ச்சியாக கவிதைகளுக்கு நிறைய பரிசு வாங்கியிருக்கேன். அந்த என்னுடைய எம் தொண்ணூத்தி தொண்ணூறுல நினைக்கிறேன், நான் தை திருமகளை வருங்கங்கிற கவிதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க போய் எழுதுனதுதான். கவிதைக்கான போட்டிக்கு அங்க போயிருப்போம், என்ன தலைப்பு என்னன்னு தெரியாது, அவங்க சொன்ன தலைப்பு சொன்னதுனால முதல் பரிசு வாங்குச்சு என்னோட கவிதை அந்த கவிதையெல்லாம். அதனால கவிதை இப்ப கவிதைக்கும் நிறைய பரிசு வாங்கியிருக்கேன். புத்தக வாயில இல்லைன்னா கூட அமைப்பு ரீதியாக நிறைய கவிதைகளுக்கான கவிதை பரிசுகள் நிறைய வாங்கியிருக்கேன்.
இல்ல, பொதுவாக விருதுகள் அப்படிங்கிறது ஒரு படைப்புக்கு தேவையா? விருதுகள் அப்படிங்கிறது ஒரு படைப்பினுடைய தரத்திற்கு உத்தரவாதமா?
ஆமா, கட்டாயம் தீர்மானிக்கிறது தான் அது.
ஆ
அது என்ன, ஒரு விருது வாங்கினாதான் கௌரவம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. நாம வந்து அந்த விருதை தேடி எழுதணும் அப்படிங்கிற சூழல் நம்மகிட்ட நம்ம எழுத்து நம்ம அந்த மாதிரியான மனநிலை இல்லை.
அப்படி வந்தாலும் அதை அங்கீகரிச்சுக்கிற வேண்டியதான்.
இல்லை அப்படின்னா நீங்க விருதுகள் வாங்கிய படைப்புகள் எல்லாமே தரமான படைப்புகள் அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. அப்படின்னா அப்படியும் அதெல்லாம் அந்த அந்த மாதிரி அது கட்டாயம் விமர்சனத்துக்குரிய விஷயம் தான். அதுக்காக நிறைய சில இடங்கள்ல வந்து விருது வந்து விருது கொடுக்கறதுல வந்து இன்னைக்கு அரசியல் ஆகி போச்சு. அதுலயும் ஒரு அரசியல் இருக்கு இருக்கிற மாதிரி நான் பாக்குறேன். நிறைய வந்து பெரிய ஆட்களுக்கு தான் விருது கொடுக்குறாங்க. ஏற்கனவே விருது வாங்கியிருப்பாங்க, அந்த மாதிரி ஆளுக்கு தான் விருது கொடுக்கக்கூடிய சூழல் இருக்கு. சாதாரண நான் பல்வேறு சில இடங்களை சொல்லக்கூட விரும்பல. சாதாரண படைப்பாளர் படைப்பாளராக தான் இருக்கும், அவங்கள பெருசா சொல்றக்கூடிய இருக்கும். நல்லா எழுதக்கூடிய படைப்பாளர்களை அவங்க வெளி தெரி வெளிக்கொண்டு வர்றதுக்கு எந்த ஒரு நிறுவனங்களும் படைப்புகள் கூட அது புத்தக வாயிலா கூட இல்லை.
நீங்கள் ஒரு கவிஞர், ஆரம்பத்தில் கவிதை தான் எழுத ஆரம்பிக்கிறீங்க, அதிகமாக எழுதுனது கூட கவிதை தான். ஆனா சமீப காலமாக தமிழகத்துல பாத்தீங்கன்னா கவிதை புத்தகம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வந்துட்டு இருக்கு. இந்த விற்பனை அப்படிங்கிறதும் வாசிக்கிறது அப்படிங்கிறதும் கூட ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
கவிதை எப்படின்னா ஒரு அது ஒரு நிறைய எல்லாருமே கவிதை எழுத ஆரம்பிச்சுறாங்களா. துவக்கம் வந்து நான் வாசிக்கணும், நான் வாசகனா இருக்கேன், ஒரு ஒரு புத்தகம் வந்து அது நான் கவிதை எழுத ஆரம்பிச்சிடுறேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அப்படின்னு அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் கவிதைக்குன்னு சில தரமான கவிதைகளை இருக்கத்தான் செய்றாங்க. இருந்தாலும் எல்லாரும் கவிதைகள் வாசிக்கிறதும் நிறைய பதிப்பகங்களுக்கும் புத்தக சிற்றிதழ் இந்த மாதிரியான இலக்கிய பத்திரிகைகளும் கவிதைகள் போறதுனால அந்த கவிதை வந்து ரொம்ப மலிவாகிறது, மலிஞ்சு போற அளவுக்கு.
எனக்கு ஒருவேளை தோணுது இந்த கவிதையினுடைய தர குறைவு கூட இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
தரம் இல்ல, வீரியமான கவிதைகள்லாம் இருக்கத்தான் செய்யுது.
ம்.
வீரியமான கவிதைகள்லாம் கவிதைகள்லாம் அதுக்காக ஆளை பொறுத்துலாம் கிடையாது. நல்ல சாதாரணமா இருக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய படைப்பாளர்கள் கூட ரொம்ப வீரியமா எழுத்தான் செய்யறாங்க. இருந்தாலும் வந்து கவிதைக்கான ஒரு வாசிப்பு குறைஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாரும் கவிதை நான் நானும் தான் கவிதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்தோடனே வாசிப்பு குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாவல் தான் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு இடத்த வச்சுக்கிட்டு இருக்கு. குறை குறைச்சலா ஒரு நாவல் சிறுகதையெல்லாம் ரொம்ப நாவலை விட இப்ப சிறுகதைகள் ரொம்ப குறைஞ்சு போச்சு. புத்தகம் தொகுப்பா வருதெல்லாம் குறைஞ்சு போச்சு. ஆனா அதான் கவிதைக்கு அந்த பார்வை தான். இந்த மாதிரி எல்லாரும் கவிதை எழுதுறதுனால அந்த அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படலை.
பல்வேறு தளங்களில் உங்களுடைய எழுத்துப்பணி நடந்துட்டு இருக்கு. குறிப்பா புதினம், கவிதை, கட்டுரை அப்படின்னு.
ஆமா,
இதுல வந்துட்டு உங்களுடைய அடுத்த கட்ட பணிகள் என்ன?
அடுத்த கட்ட பண்ணினா எப்படி சொல்றதுக்கு இப்போ வந்து நான் வந்து இப்போ கொம்மைன்னு ஒரு நாவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இப்ப என்ன எழுதிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி?
கொம்மைன்னு பார்த்தீங்கன்னா இந்த முழுக்க எங்க பகுதியில் வந்து ஒரு ஒரு சாதி ஒரு சமூகமான ரெட்டியான ஒரு சமூகம் இருக்கு.
சரி.
அந்த சமூகத்து மக்கள் வந்து இன்னைக்கு வெளியிலிருந்து அவங்க புலம்பெயர்ந்து வந்தவங்க தான்.
ம் ம்
அவங்கள பத்தின பதிவு முழுக்க வந்து அவங்க ஆந்திராவிலிருந்து அங்க அயோத்தியிலிருந்து ஆந்திரா வர்றாங்க, ஆந்திராவிலிருந்து தமிழகத்துக்கு வர்றாங்க.
சரி.
இவங்களுடைய வரவு தமிழகத்துக்கு எப்படி இருந்தது, இது வந்து ரொம்ப வரலாற்று பூர்வமான ராமர் காலத்திலிருந்து அவங்க வந்ததாக சொல்றாங்க. அந்த மாதிரியான விஷயத்தை பதிவு பண்ணி அவங்க இங்க வந்து தலித்துகள்கிட்ட சில உறவு முறைகள் வைத்து இங்க எங்க ஒரு பதிவுல இருக்கிறாங்க. அதுதான் என்னுடைய நாவல். அந்த நாவல் முழுக்க ஏழு வருட நாவல் அது, ஒரு வருடம் இல்லை, ஏழு வருடமான தியாகம்.
இதற்கான ஆய்வுகள் எப்படி
அதை அப்படி பண்ணலாம். ஏன்னா இப்போ ஏகப்பட்ட பதிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
இப்போ இன்னைக்கு கூட அந்த பதிப்போட பதிப்பு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
சரி,
நிறைய பதிப்புகளோட நல்ல முதல் நாவலா இருக்கிறதுனால நல்ல தரமான பதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு இப்போ காலச்சுவடுக்கு கண்ணன் பேசியிருக்கிறாரு, அங்கதான் கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையும் திட்டம் இருக்கு.
யாருக்கு கொடுத்துருக்கீங்க? ம் ம் சரி. இந்த புத்தக கண்காட்சியில் அந்த புத்தகம் பேர் கொம்மை.
வந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். கொம்மை.
உங்களுடைய இது போன்ற புதிய வகை முயற்சிகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு எங்களுடைய மக்கள் தொலைகாட்சி நிறுவனம் சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
நன்றி.
புதிய பார்வைகள், புதிய தேடல்கள், புதிய கோணங்கள், இவைகளின் தொகுப்புகளோடு மீண்டும் ஜன்னலுக்கு வெளியே நிகழ்ச்சியின் மற்றொரு அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.